எல்லா ட்ரோன்ஸோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையாக இருக்கும். நம்ம ட்ரோன்ஸோட காஸ்ட் வந்துட்டு ரொம்ப கம் கம்மியாக இருக்கும். ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி இல்லை ஃபார்ட்டி ஏக்கர்ஸ் வரைக்கும் எல்லாம் ஸ்ப்ரே பண்ணுறாங்க. கீழே வந்துட்டு டெரெயின் ஃபாலோயிங் சென்சர் இருக்குது. இப்போ நீங்கள் ஊட்டி மாதிரி இடத்துலலாம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு மவுண்டன்லலாம் வந்துட்டு நீட்டாக வந்துட்டு நீங்கள் இது பண்ணலாம். ஃப்ளைட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டூ மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் இதை வந்துட்டு ஃப்ளை பண்ணலாம். ஒரு பேட்டரி நீங்கள் வந்துட்டு சார்ஜ் போட்டிங்கன்னா அதாவது மூணுலேருந்து நாலு ஏக்கர் நீங்கள் வந்துட்டு இதை வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம்.
ஓ சூப்பர், இது பண்ணிக்கலாம்.
இருக்கிறதுலே ஹைலி ரிலையபிள் ஜிபிஎஸ் யூனிட், அதுவும் made in India G P S unit. So நீங்கள் வந்துட்டு ஒரு ஒன் ஏக்கர் டூ ஏக்கர் தள்ளி நீங்கள் போனால் கூட வந்துட்டு உங்களுக்கு அந்த கேமரா ஃபீடு வந்துட்டு நல்லா கிளாரிட்டியாக வரும். இப்போ பேட்டரி வந்துட்டு லோ வோல்டேஜ் ஆச்சுன்னா ட்ரோன் ஆட்டோமேட்டிக்காக திருப்பி வந்துடும். டேங்க் எம்டி ஆச்சுனாலும் வந்துட்டு ட்ரோன் திருப்பி வந்துடும், தெரிஞ்சிடும், ட்ரோனை திருப்பி வந்துடும்.
நமக்கு தெரிஞ்சிடும், ட்ரோனே திருப்பி வந்துருமா?
ஆமாம், ஸ்பேர் பார்ட் பேட்டரிஸ் எல்லாம் வந்துட்டு இந்தியாவில் இருக்கிறதே வந்துட்டு லீஸ்ட் ப்ரைஸில் வந்துட்டு நம்ம வந்துட்டு சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். ட்ரோன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கார் அதுக்குன்னு ஒரு ஓம்னி வேணும் அந்த மாதிரி எல்லாம்.
ஆ
இதெல்லாம் வந்து டிவிஎஸ் பவர் எக்ஸல் இல்லை ஒரு பஜாஜ் பிளாட்டினா பின்னாடி ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு நீங்கள் வந்துட்டு எடுத்துட்டு போகலாம். பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபில்டர்ஸ் வந்துட்டு வச்சிருக்கோம். ஸோ எந்த டஸ்ட்டும் வந்துட்டு இருந்துச்சுன்னா அதில் வந்துட்டு மாட்டிக்கும். இல்லை எங்கே ட்ரோன் ரிப்பேர் ஆனாலும் சரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஆன் ஸ்பாட் இன்ஜினியர் வந்துட்டு ரிசால்வ் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ரிசால்வ் பண்ணு.
கம்பெனி நேம் வந்துட்டு NEXTLEAP LEAP Aeronautics. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ப்ராடக்ட் வந்துட்டு LEAP A ten LEAP A ten இப்போ ரீசெண்டாக வந்துட்டு D G C A through type certify ஆன drone, ten litre capacity drone நம்மளுது.
Leap eight okay sir. Okay okay.
நிறைய எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம இந்தியாவிலே வந்து தயாரிச்சிருக்கிறோம். ஃப்ளைட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டூ மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் இதை வந்துட்டு ஃப்ளை பண்ணலாம்.
Twenty two minutes வரைக்கும் பண்ணிக்கலாம்.
டுவெண்ட்டி டூ மினிட்ஸ் வரைக்கும் ஃப்ளை பண்ணலாம் பேலோடோட.
ஓகே.
ஒரு பேட்டரி நீங்கள் வந்துட்டு சார்ஜ் போட்டிங்கன்னா நீங்கள் வந்துட்டு மினிமமாக மூணுலேருந்து நாலு டேங்க் வந்துட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதாவது மூணுலேருந்து நாலு ஏக்கர் நீங்கள் வந்துட்டு இதை வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம்.
ஓ சூப்பர், இது பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
இது ஓவரால் எவ்வளோ ஏரியா ஏக்கர் சார் கவர் பண்ணுவோம் மேலே?
ஸோ ஒரு நாளைக்கு வந்துட்டு இப்போ எங்கள் பைலட்ஸ் நாங்கள் யாருக்கு சேல் பண்ணுறோமோ அவங்க ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி இல்லை ஃபார்ட்டி ஏக்கர்ஸ் வரைக்கும் எல்லாம் ஸ்ப்ரே பண்ணுறாங்க ஸ்ப்ரே பண்ணுறாங்க.
ஓகே, ஃபார்ட்டி ஏக்கர்ஸ் வரைக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம்.
So extra set of batteries வாங்கிட்டு அவங்க ஃபார்ட்டி ஏக்கர்ஸ் வரைக்கும் ஸ்ப்ரே பண்ணுறாங்க. இம்பார்ட்டன்ட் என்னன்னா நம்மளோட வந்துட்டு ஜிபிஎஸ் பார்த்தீங்கன்னா இது ஜிபிஎஸ் யூனிட்டு இருக்கிறதுலே ஹைலி ரிலையபிள் ஜிபிஎஸ் யூனிட், அதுவும் made in India G P S unit.
Okay okay, super super sir.
So அதனால என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வந்துட்டு ஃபீல்டில் வந்துட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு பாத்தோட அக்யூரேசி எல்லாம் நல்லா வரும். ட்ரோன் வந்துட்டு ப்ராப்பரான வந்துட்டு இதில் நீங்கள் வீடியோலலாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நல்லா அக்யூரேட்டாக வந்துட்டு ஃப்ளை ஆகும். ஸோ அந்த கேப்பபிலிட்டிஸ்லாம் வந்துட்டு ட்ரோனில் வந்துட்டு இருக்கும்,
இதில் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்ல எப்படி சார்? ஆப்ரேட்டிங் ஈஸியாக இருக்குமா?
ஈஸியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதுக்கு ஆப்ரேட்டிங் வந்துட்டு ரொம்ப ஈஸி. சிம்பிளான ஒரு ஹேண்ட் கண்ட்ரோலர் வந்துட்டு நம்ம கொடுத்துருக்குறோம். அதோட வந்துட்டு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு டேப்லெட்டும் வந்துட்டு கொடுக்குறோம். ஸோ டேப்லெட்டில் வந்துட்டு உங்களுக்கு செவன் இன்ச் டிஸ்பிளே இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு ஒன் ஏக்கர் டூ ஏக்கர் தள்ளி நீங்கள் போனால் கூட வந்துட்டு உங்களுக்கு அந்த கேமரா ஃபீடு வந்துட்டு நல்லா கிளாரிட்டியாக வரும். ஸோ அதனால் இரு இப்போ மற்ற கம்பெனிஸ்லாம் வந்துட்டு ஃபைவ் அண்ட் ஹாஃப் இன்ச் தான் கொடுக்குறாங்க. நம்ம வந்துட்டு ஃபைவ் செவன் இன்ச் வரைக்கும் நம்ம டிஸ்பிளே கொடுக்குறோம். அண்ட் எல்லாமே கண்ட்ரோல்ஸ் வந்துட்டு பைலட்டுக்கு ஈஸியானது இருக்குது.
பைலட்டிங் ஈஸியாக இருக்கும்.
நாங்கள் வந்துட்டு ட்ரைனிங் சப்போர்ட்டும் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஓ,
எங்களோட partner company Nova Aerospace Private Limited அவங்க வந்துட்டு உங்களுக்கு ட்ரைனிங், சேல்ஸ், சர்வீஸ் எல்லா சப்போர்ட் வந்துட்டு வந்துட்டு ப்ரொவைட் பண்ணுவாங்க சார்.
ஒரு ஃபார்மர் கூட ஈஸியாக ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கு.
ஈஸியாக ஆப்ரேட் பண்ணுற மாதிரி நாங்கள் வந்துட்டு ஒரு டென் டேஸ் ட்ரைனிங் வந்துட்டு நோவா ஏரோஸ்பேஸ் வந்துட்டு கொடுப்போம். கொடுத்துட்டு வந்துட்டு உங்களை வந்துட்டு ப்ராப்பராக வந்துட்டு ட்ரெயின் பண்ணிவிட்டு மார்க்கெட்டில் வந்துட்டு நீங்கள் எப் லான்ச் பண்ணுற அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு கேப்பபிளாக வந்துட்டு நோவா ஏரோஸ்பேஸ் வந்துட்டு பண்ணி கொடுத்துருவாங்க.
ஸோ அவங்கள வந்துட்டு நீங்கள் தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூட்டர் அவங்க அவங்கள வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ட்ரைனிங் சர்வீஸ் சப்போர்ட்டுக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ ட்ரோனில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்துட்டு ஆப்ஸ்டிக்கல் அவாய்டன்ஸ் சென்சர் இருக்குது, கீழே வந்துட்டு டெரெயின் ஃபாலோயிங் சென்சர் இருக்குது. ஸோ இதனால என்னன்னா இப்போ நீங்கள் ஊட்டி மாதிரி இடத்துலலாம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு மவுண்டன்லலாம் வந்துட்டு நீட்டாக வந்துட்டு நீங்கள் இது பண்ணலாம். உள்ளுக்குள்ளே வந்துட்டு பேட்டரிக்கு நிறைய சென்சர்ஸ் இருக்குது. இப்போ பேட்டரி வந்துட்டு லோ வோல்டேஜ் ஆச்சுன்னா ட்ரோன் ஆட்டோமேட்டிக்காக திருப்பி வந்துடும்.
ஓ, ஆட்டோமேட்டிக்காக.
பைலட் ஆ பைலட் வந்துட்டு திருப்பி எடுத்துகிட்டு வர தேவையில்ல.
ஓகே ஓகே, ஆட்டோமேட்டிக்காக ஆப்ரேட்டிங் பண்ணுற இடத்துக்கு மறுபடியும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
ஸோ ஆட்டோமேட்டிக்காக அது வந்து வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதே மாதிரி வந்துட்டு கீழே வந்துட்டு டேங்க்ல வந்துட்டு சென்சர்ஸ் இருக்குது.
ஓ,
டேங்க் எம்டி ஆச்சுனாலும் வந்துட்டு ட்ரோன் திருப்பி வந்துடும், தெரிஞ்சிடும், ட்ரோனு திருப்பி வந்துடும்.
நமக்கு தெரிஞ்சிடும், ட்ரோனே திருப்பி வந்துருமா?
ஆமாம்.
Super sir, super.
So அந்த மாதிரி வந்துட்டு நிறைய அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸோட தான் நம்ம வந்துட்டு ட்ரோனை வந்துட்டு ரெடி பண்ணியிருக்கிறோம்.
Okay okay. இதில் ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் நீங்களே கொடுத்துருவீங்க சார்?
நாங்களே வந்துட்டு எல்லாம் சப்ளை பண்ணுறோம்.
கொடுத்துருவீங்களா?
அதுலேயே ஸ்பேர் பார்ட் பேட்டரிஸ் எல்லாம் வந்துட்டு இந்தியாவில் இருக்கிறதே வந்துட்டு லீஸ்ட் ப்ரைஸில் வந்துட்டு நம்ம வந்துட்டு சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம். அதுவும் எல்லாம் ஹை குவாலிட்டி பார்ட்ஸாக வந்துட்டு சப்ளை பண்ணுறோம்.
ஹை குவாலிட்டி சொல்றீங்க.
இதோட நாசல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஃபோல்டிங் மெக்கானிசமும் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட்.
Okay okay.
இது வந்துட்டு நீங்கள் பைக்லலாம் கொண்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஸோ பைக்லேயே பண்ணிக்கலாம்.
ஆமாம், மற்ற ட்ரோன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா காரு அதுக்குன்னு ஒரு ஓம்னி வேணும் அந்த மாதிரி எல்லாம்.
ஆ,
இதெல்லாம் வந்துட்டு ஒரு மறு டிவிஎஸ் பவர் எக்ஸல் இல்லை ஒரு பஜாஜ் பிளாட்டினா பின்னாடி ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு நீங்கள் வந்துட்டு எடுத்துகிட்டு போகலாம்.
சூப்பர் சூப்பர்.
ஸோ ஃபோல்டு பண்ணும்போது இப்படி இருக்கும், அன்ஃபோல்டு பண்ணும்போது நீங்கள் ஈஸியாக எடுத்துகிட்டு இந்த பட்டனை வந்துட்டு கிளிக் பண்ணிட்டு இப்படி அன்ஃபோல்ட் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு சார். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நீங்கள் வந்துட்டு ஆப்ரேஷன்ஸ் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் அந்த மாதிரி.
ஃபுல்லாக ஆப்ரேட் பண்ணிடலாம்.
இப்போ நாசல்ஸும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ரெடி பண்ணுற நாசல்ஸ் தான் இதெல்லாம்.
ஓகே ஓகே,
ஸோ நல்லா ஹை குவாலிட்டி நாசல்ஸ். ஏதாச்சும் இஷ்யூ இருந்துச்சுனாலும் வந்துட்டு நாங்கள் நாசல் டிப்பை வந்துட்டு நாங்கள் வந்துட்டு சப்ளை பண்ணுறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். உள்ளுக்குள்ளே நிறைய ஃபில்டர்ஸும் இருக்குது. டேங்க்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபில்டர்ஸ் வந்துட்டு வச்சிருக்கிறோம். ஸோ எந்த டஸ்ட்டும் வந்துட்டு இருந்துச்சுன்னா அதில் வந்துட்டு மாட்டிக்கும். உள்ளே வந்துட்டு இன்னொரு ஒரு ஃபில்டரும் வந்துட்டு இருக்குது. ஸோ எல்லாம் வந்துட்டு இது கம்ப்ளீட் ட்ரைனிங் சப்போர்ட் எல்லாமே வந்துட்டு நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் எங்களோட கம்பெனியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டில் எங்கே ட்ரோன் ரிப்பேர் ஆனாலும் சரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஆன் ஸ்பாட் இன்ஜினியர் வந்துட்டு ரிசால்வ் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ரிசால்வ் பண்ணிட்டு கொடுத்துருவோம்.
ஸோ அதுதான் வந்துட்டு எங்கள் கம்பெனியோட ஸ்பெஷாலிட்டி. அதுக்கு தான் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு மார்க்கெட்டில் வந்துட்டு இப்போ நம்பர் ஒன் கம்பெனியாக வந்துட்டு இருக்கிறோம் சார்.
இப்போ நம்ம கேரண்டி எப்படி சார்?
ஒன் இயர் வாரண்டி வந்துட்டு கொடுக்குறோம் sir.
One year guarantee.
One year warranty கொடுக்குறோம். டைப் certified இருக்கிறனால உங்களுக்கு வந்துட்டு இதுக்கு இன்சூரன்ஸும் வந்துட்டு இருக்குது.
Okay okay, super super super.
So one year insurance இருக்கும். நெக்ஸ்ட் இயர் நீங்கள் வந்துட்டு ரினியூ பண்ணிக்கலாம். இன்சூரன்ஸில் பார்த்தீங்கன்னா தேர்ட் பார்ட்டி கவரேஜும் இருக்குது.
Okay,
third party twenty lakhs வரைக்கும் கவர் கொடுக்குறோம்.
super sir,
so அந்த மாதிரி வந்துட்டு பஜாஜ் அலையன்ஸ், டாடா ஏஐஜி அந்த மாதிரி நிறைய கம்பெனிஸோட நம்ம இன்சூரன்ஸ் கொடுப்போம். இப்போ நெக்ஸ்ட் வந்துட்டு புது ஜென்ரேஷன் மாடல் நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். அது வந்துட்டு இப்போ கூடிய சீக்கிரமாக வந்துட்டு லான்ச் பண்ணுவோம்.
super sir, super sir. இதுக்கு கவர்மெண்ட் சப்சிடி அந்த மாதிரிலாம்?
கவர்மெண்ட் சப்சிடி வந்துட்டு பிஎம்இஜிபி ஸ்கீம் த்ரூ வந்துட்டு சப்சிடிஸ் இருக்குது.
Okay sir,
அது வந்துட்டு யாருன்னா ட்ரோன் வாங்குறாங்கன்னா அவங்களே வந்துட்டு அப்ளை பண்ணிட்டு பண்ணலாம். பேங்க் லோன் சப்போர்ட் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம்.
okay
seven nationalise பேங்க்ஸோட நாங்கள் வந்துட்டு டைப் பண்ணியிருக்கிறோம்.
okay okay.
So அந்த பேங்க் லோன் வந்துட்டு நாங்கள் சப்ளை அரேஞ்ச் பண்ணி தரோம். இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே வந்துட்டு மார்க்கெட்டில் வந்துட்டு கம்மி சிக்ஸ் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு லோன் வந்துட்டு அவைலபிளாக.
Super sir, super sir. இன்ட்ரெஸ்ட் கம்மியானதை கொடுத்துருக்கீங்க ஃபார்மர்ஸ், நம்ம ஃபார்மர்ஸ்.
ஆமாம், கம்மியான ஃபார்மர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் ப்ராடக்ட்டை ரெடி பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
எல்லா ட்ரோன்ஸோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையாக இருக்கும். நம்ம ட்ரோன்ஸோட காஸ்ட் வந்துட்டு ரொம்ப கம் கம்மியாக இருக்கும்.
இப்போ நம்மகிட்ட வந்து ஃபார்மர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் சார் அதிகமாக நம்மகிட்ட வந்து இருக்காங்க கஸ்டமர்ஸ் அதிகமாக?
ஸோ மோஸ்ட்லி நம்மக்கிட்ட வாங்குறவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜில் வந்துட்டு யாருன்னா business ஸ்டார்ட் பண்ணணும்னு பார்க்குறாங்க பாருங்க, அவங்க வாங்குறாங்க.
ஓகே ஓகே ஓகே
எக்ஸிஸ்டிங் டீலர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்துட்டு எங்ககிட்ட வாங்குறாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு ரிக்குவயர்மெண்ட் இருந்துச்சு, நீங்கள் ஆல்ரெடி ஒரு எக்ரி எக்யூப்மெண்ட் இல்லை எக்ரி கம்பெனிக்கு டீலராக இருக்கிறீங்கன்னா எங்களுக்கு ரீச் அவுட் பண்ணுங்க. அதே மாடலில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு business வந்துட்டு செட் பண்ணி கொடுப்போம்.
நீங்கள்
ஃபுல் சேல்ஸ், சர்வீஸ் சப்போர்ட் எல்லாமே வந்துட்டு நாங்கள் கொடுக்குறோம். யூஸ்வலாக வந்துட்டு இப்போ ட்ரோன் ரிப்பேர் பார்த்தீங்கன்னா டூ வீக்ஸ்லாம் எடுத்துருவாங்க. நம்ம அப்படி இல்லை, ஆன் ஸ்பாட் ஃபீல்டில் வந்துட்டு போயிட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே வந்துட்டு நாங்கள் ரிப்பேர் பண்ணிட்டு, ஏன்னா ஹாட்லைன் நம்பர்ஸ் இருக்குது, Hotline numbers கால் பண்ணாங்கன்னா வந்துட்டு டீட்டெயில்ஸ் வந்துட்டு நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே. ஓ, இந்த மாதிரி இஷ்யூ இருந்தால் கால் பண்ணாங்கன்னா ஆன் ஸ்பாட்டுக்கே போயிட்டு கொடுக்கும். Okay, super sir, super.
So வந்துட்டு பண்ணோம்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் லொக்கேஷன்ஸ்லாம் ஆல்ரெடி வந்துட்டு நம்மளுக்கு சர்வீஸ் சென்டர் இருக்குது.
Ah super sir, super sir.
So சென்னையில் இருக்குது, சேலமில் இருக்குது, மதுரையில் இருக்குது, திருச்சியில் இருக்குது.
திருச்சியில்
இன்னும் வந்துட்டு இன்னும் ஒரு அஞ்சு பத்து லொக்கேஷன் நாங்கள் வந்துட்டு டிப்ளாய் பண்ணிடுவோம். ஸோ இந்த இயர் எண்டுக்குள்ளே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எங்களோட டார்கெட் என்னன்னா ஒரு ஃபிஃப்டீன் லொக்கேஷன்ஸில் வந்துட்டு சர்வீஸ் சென்டர்ஸ் இருக்கணும்.
கண்டிப்பாக பண்ணிடலாம் சார்.
ட்ரோன் ரிப்பேர் ஆச்சுன்னா சர்வீஸ் சென்டருக்கும் அனுப்பிச்சிடலாம். இல்லை மேக்ஸிமம் வந்துட்டு நைன்ட்டி பர்சன்ட் நாங்கள் ஆன் ஸ்பாட்டை நாங்கள் ரிப்பேர் பண்ணுற மாதிரி நாங்கள் பார்த்துப்போம்.
நம்ம கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் மட்டும் அப்படியே சொல்லிடுங்க.
ஸோ கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்துட்டு ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா eight nine seven zero seven zero four zero four two. அந்த நம்பருக்கு நீங்கள் வந்துட்டு கால் பண்ணீங்கன்னா ஹாட்லைன் நம்பர் டேரெக்டாக வந்துட்டு நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு கியூரிஸ் ஏதாச்சும் கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா நாங்கள் ஆன்சர் பண்ணுறோம்.
ஓகே மக்களே, ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ட்ரோன் வேணும்னா சார்ட்டை கேட்டு வாங்கிக்கோங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.